எங்கள் ஊர் சிறப்பு வாய்ந்த கோவிலே, ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சையம்மன் கோவில் தான். ரொம்ப இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு செய்யார் போகிற ரூட்டில் இருக்குது. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையானவங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதே ரொம்ப பழைய பில்டிங்கில் நிறைய பேர் வந்து இங்கே சாமி கும்பிடுவாங்க, நிறைய வேண்டுதல் வைப்பாங்க, ரொம்பவே நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த முனீஸ்வரருக்கு நிறைய ஆடு வெட்டுறது, நிறைய வேண்டுதல்கள் அதிகம். இவர் பார்த்திங்கன்னா வாமுனி செம்முனி ரெண்டு பேருமே இங்கே போகிற வரவங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்தவராகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கிற இவரை நம்பி வரவங்கள யாரையுமே கைவிடுறதில்லை இவருன்னு தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற கன்னி கோயில் இது. ரொம்பவே சூப்பரான ஒரு வைப்பாக, ரொம்ப சைலண்ட்டான இடம். ரொம்ப போகிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பச்சையம்மன் கோயிலுக்கு வந்து. அங்கே இருக்கிற பச்சையம்மன் கோயில் மூலஸ்தானம் தான் இது. நான் ரொம்ப ஷூட் பண்ணல கிட்ட போயிட்டு, ஏன்னா நான் வீடியோவில் காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. யாரெல்லாம் புதுசாக பார்க்குறீங்களோ, ஆற்காடு நியரஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து இன்னமும் பார்க்கலன்னா கண்டிப்பாக இந்த பச்சையம்மன் கோயிலுக்கு வந்து போங்க, நல்லதே நடக்கும். எவ்ரி அமாவாசை பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து ஊஞ்சல் உற்சவத்தில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் போய் பார்க்கல. நீங்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா போயிட்டு பார்த்துட்டு வாங்க. வந்துட்டே இருக்கிற வழியில் இவரும் எங்கள் கண்ணில் தென்பட்டார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோப்பு கருப்பசாமி. ரொம்பவே சூப்பரான இடம், ரொம்ப சைலண்ட்டான வைப்பான இடம்னு தான் சொல்லுவேன் இந்த இடம். பார்க்குறதுக்கே ரோடு பக்கத்துலேயே அவ்வளோ சைலண்ட்டாக க்ரீனிஷாக செடி மரம் நிறைய வச்சு ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இங்கே வரப்போகிற வண்டிங்களுக்கும் ரொம்ப சேஃபாகவும் வரவங்களுக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோயிலுக்கு போனாலுமே அந்தளவுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்காது. நம்ம போயிட்டு ஃபுல்லாக திருப்தியாகவும் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம இவங்களெல்லாம் போனோன்னா அழகாக கிட்ட நேரில் சூப்பராக பார்த்துட்டு நம்மளால் எவ்வளோ நேரம் உட்காரணுமோ ஸ்பெண்ட் பண்ணணுமோ அந்தளவு உட்காந்துட்டு நம்ம மனக்குறைகளை சொல்லிட்டு வரலாம். ரொம்பவே அழகான இடம்னு தான் சொல்லுவேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு டு செய்யார் போகிற ரூட்டில் தான் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்கெல்லாம் வந்து இந்த கோவில் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா அழகாக நல்லா இயற்கைக்கு அமைஞ்சு சூப்பராக நடுவில் வச்சுருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு போகும்போது பிளாஸ்டிக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அங்கே போயிட்டு இந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போய் போடுறது, அந்த இடத்த ரொம்ப இது பண்ணிட்டு வர்றதெல்லாம் வேணாம். ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணலனா கூட பரவாயில்ல, அந்த இடத்த நீட்டாக வச்சுக்க பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு கோவிலில் உங்களுக்கு எந்த கோவில் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த முனீஸ்வரன் கோயில் ப்ளஸ்ஸு தோப்பு கருப்பசாமி கோவில் எந்த கோவில் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.